எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பனப்பாளையம் அடுத்த மேடு பகுதியில் சாலையில் இடைத்தடுப்பு அமைப்பதில் தங்கள் பகுதிக்கான வழிவகை செய்து தர வேண்டி திடீரென இப்பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர், பொதுமக்கள் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர்.
இதில் எங்களுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்ல வரீங்க?
எல்லாம் இத்தனை ஒர்க் ஷாப் இருக்குது, 20 ஒர்க் ஷாப் இருக்குது. 20 ஒர்க் ஷாப்காரரும் போய் போய் வரமாட்டாங்க, எல்லாம் எதுக்கு தான் போவாங்க. அப்போ அதிகம் இன்னும் டிராஃபிக் அதிகமாக இருக்கும்.
இப்போ எவ்வளோ தூரம் சுற்றுறாங்க அப்படி சொன்ன
2 கிலோமீட்டருக்கு கட்டே கிடையாது.
அதனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் பண்ணல, சொல்லிக்கிறோம் இந்த ஒரு கட்டு வேணும்னு. அவங்க மேல் இடத்துல பேசி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.